அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். மரம் நட கரம் கோர்ப்போம். உங்கள் பசுமை முதன்மையாளர் பாலமுருகன். balamurugankramu YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். சேனலை முழுசாக பாருங்கள். நம்ம குழந்தை செல்வங்கள் பனை விதை நடுறத சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் அந்த பெல் பட்டனை அமைக்கிறங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் திருமங்கலம் ரோட்டரி கிளப் உறுப்பினர்களும் மரம் நட கரம் கோர்ப்போம் உறுப்பினர்களும் அகத்தியர் அன்னதான அறக்கட்டளை உறுப்பினர்களும் சேர்ந்து திருமங்கலம் கம்மாய்க்கரையிலும் மராங்குளம் கம்மாக்கரையிலும் மற்றும் சமத்துவபுரம் பேருந்து நிறுத்தம் அருகிலும் ஒரு ஐநூறு பனை விதை வரைக்கும் நடப்பட்டது. இன்றைய தினம் நடிகரும் கலைவாணரும் விவேக்கின் பிறந்த நாளும், நேற்றைய தினம் எனது அண்ணன் மகள் பிளஸ்ஸி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டும், இன்றைய தினம் தம்பியின் மகள் பவனிகா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டும் இந்த பனை விதைகள் நடப்பட்டது. இந்த பனை விதைகளுக்கு உதவி புரிந்த இந்த பனை விதை நடுவதற்கு உதவி புரிந்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் நண்பர்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் பாலமுருகனின் நன்றிகள், வாழ்த்துக்கள். அந்த பனை விதைகளை கம்மாக்கரையில் நட நடப்பட்டுள்ளது. பின்னாடி வரும் காலங்களில் இந்த கரையின் ஓரங்களில் ஓரங்களிலோ இல்லை தண்ணி போகும் பாதையிலோ ஏதோ வேலை செய்தார்கள் என்றால் தயவுசெய்து பனை மரங்களை பிடுங்கி விடாதீர்கள். அதற்கான மாற்று வழியை தேடுங்கள்.
என்ன எத்தனை சீட்டு உள்ள போனீங்க இந்த லெஃப்ட்ல?
இந்த ஒரு
அப்படியே வச்சுக்க, அப்படியே நான் சொல்லுவாரு. போ.
இந்தா சரி, இப்படி வச்சிருக்கணும், இப்படி வச்சிருக்கணும்.
இந்த இந்த கவர் வைக்கணும்.
வாங்க வாங்க எல்லாரும்.
வா, அவர் லாஸ்ட் இருப்பாங்க, வச்சுட்டு வச்சு வச்சு கிளம்புங்க.
அப்படியே நில்லுங்க சார். ஆ, அவ்வளவுதான். நீங்க வச்சுட்டு ரெண்டு வச்சுட்டு போய் போயிட்டு வாங்க. வேலையை இங்கிட்டு இங்கிட்டு வா, முன்னாடி வா.
இப்படி திரும்புங்க, என்ன பாருங்க. இங்க இங்க பாருங்க. ஆ, சாவி போங்க, மூஞ்சி மறைக்குது.
பின்னாடி வாங்கம்மா.
ஆ நின்று நின்று பாருங்க, நின்று பாருங்க. Very good. ஆ வந்துட்டேன் மச்சான், வந்துட்டேன் மச்சான். என் மச்சானுக்காக சொல்லி தந்தேன் புல் பறிக்கிறதுக்கு. ஆ தலையில வைக்கணும் மச்சான், அதை மாத்திக்கணும். இங்க போய் எப்படி வைக்கணும் அதை?
அது எப்படி நினைக்கணும்?
இல்லை இல்லை. ஆ இங்க பாருங்க மச்சான்.
கூட நில்லுங்க. ஆ அப்புறம் சார் நின்னு தெரியும். அப்புறம் தனியா வராம நடிச்சுக்கிறேன், அவ்வளவுதான்.
மற்ற மரங்கள் பழத்தையெல்லாம் பறவைகள் உண்டு அதன் எச்சன் மூ எச்சையின் மூலம் அதோட மரங்கள் பரவும், மற்ற இடங்களில் வளரும்.
எல்லாரும்
ஆனால் அந்த பனை விதை மட்டும் தோப்புக்குள்ளேயே தான் கிடக்கும். அதை மனித மனிதனாகிய நம்ம தான் அதை சேகரித்து பனை மரங்கள் இல்லாத இடங்களில் நடவு செய்ய வேண்டும். ஒரு அற்புதமான ஒரு மரம். அழிந்து வரும் மரங்களிலும் இதுவும் ஒன்று. நம் மாநில மரமான பனைமரத்தை பாதுகாப்போம். வரும் சன்னதிக்கு ஒரு நல்வழியை காட்டுவோம். மரம் வளர்ப்போம், மண் வளம் காப்போம், மரம் நட கரம் கோர்ப்போம். நமது குழுவின் சார்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீசனில் மட்டும் ஒரு பத்தாயிரம் விதை வரைக்கும் சேகரிக்கப்பட்டு அதில் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு விதை வரைக்கும் மா மாவட்ட நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. மிச்சம் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு விதை வரைக்கும் இதே போன்ற பல்வேறு நிகழ்வுகளில் பல்வேறு நாட்களில் இந்த ஓ இதே மாதிரி ஓடைகளில் நடப்பட்டது. இந்த சீசன் முழுவதும் பனை விதை சேகரிக்கவும் நடவும் உதவி புரிந்த அனைத்து நண்பர்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் மரம் நட கரம் கோர்ப்போம் குழுவின் சார்பாகவும் Balamurugan K Ramu YouTube channel சார்பாகவும் பசுமை முதன்மையாளர் க பாலமுருகன் அவர்கள் மூலமாகவும் நன்றிகள்.
ஒரு பனை மரமே இல்லாத இடங்களில் பனை கன்றுகள் முளைக்குது என்றால் அங்கு நம்மளை போன்ற ஒரு மனித இனம்தான் அந்த பனை விதையை நட்டு வைத்திருக்கும்.
அப்புறம் தனியா வராம
வைக்கணும் சார், மாத்தி.
தயவுசெய்து அரசாங்க அதிகாரிகளுக்கும் அரசு அரசியல்வாதிகளுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த ஓடைகள் ஊரணிகள் சுத்தம் செய்யும்போது, ரோடை அகலப்படுத்தும் போது முடிந்தளவு பனை மரங்களை பாதுகாருங்கள். ஒரு ம வருத்தமான செய்தி என்னென்றால், நூறு நாள் வேலை பார்க்குறவங்க ஓடையை சுத்தம் பண்ணுறோம், புல்லை வெட்டுறோம், செடியை வெட்டுறோம்னு நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி வளர்ந்த கன்றுகளை ஒரு வருட ரெண்டு வருட கன்றுகளையும் சேர்த்து அழித்து விட்டார்கள். அதுபோன்ற நிகழ்வுகள் இனி நடக்காமல் இருக்க தமிழக அரசு அதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். அதிகாரிகளும் அறிவுறுத்த வேண்டும். பனை மரங்களின் அருமையை எவ்வளவோ அரசு தெளிவுபடுத்துகிறது. மரத்தின் அருமையை மக்கள் தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மரம் வளர கிட்டத்தட்ட பத்து ஆண்டுலேருந்து பதினஞ்சு ஆண்டுகள் வரும். அப்படிப்பட்ட ஒரு வளர்ந்த பின்னாடி நூ நூறுலேருந்து நூற்றி இருபது வருடம் வரைக்கும் அதன் பயன் தரும். அதனால் பனை மரங்களை பாதுகாப்போம்,
அள்ளுங்க எல்லாரும். சார் நீங்க போங்க அள்ளுங்க.
மற்ற மரங்களையும் பாதுகாப்போம். மரம் நட கரம் கோர்ப்போம்.